வணக்கம் நண்பர்களே, தாய்மார்களே. மதுரை மாவட்டத்தில் உள்ள உழவர் சந்தைகளில் இன்று ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு திங்கட்கிழமை உருட்டு தக்காளி ஒரு கிலோ பதினேழு பதினைந்து, சின்ன வெங்காயம் தொண்ணூறு அறுபது ஐம்பது, பெரிய வெங்காயம் முப்பத்தைந்து இருபத்தைந்து, கீரி கத்திரிக்காய் ஐம்பது நாற்பத்தெட்டு, கம்மா கத்திரிக்காய் ஐம்பது நாற்பத்தெட்டு, கொடைக்கானல் கேரட் முப்பது இருபத்தி நாலு, வெண்டைக்காய் நாற்பத்தி நாலு, தேங்காய் முப்பத்தி நாலு முப்பது, முருங்கைக்காய் நூற்றி ஐம்பது நூறு, சோயா எண்பது எழுபது, பட்டர் பீன்ஸ் பெரியது நூற்றி இருபது நூறு, பட்டர் பீன்ஸ் சிறியது எண்பது எழுபது, கொடைக்கானல் உருளைக்கிழங்கு நாற்பத்தெட்டு நாற்பது, நூல்கோல் இருபத்தைந்து இருபது, சவ் சவ் பதினைந்து பன்னிரெண்டு, பாகற்காய் பெரியது முப்பத்தி ஆறு முப்பது, பாகற்காய் சிறியது நூற்றி இருபது நூறு, முருங்கை பீன்ஸ் எழுபது அறுபது, அவரை நைஸ் ஐம்பத்தெட்டு அவரை பட்டை அறுபத்தெட்டு, முட்டைக்கோஸ் பதினைந்து பத்து, காலிஃப்ளவர் முப்பது இருபத்தைந்து இருபது, பீட்ரூட் இருபத்தாறு இருபது, காளான் இரநூறு கிராம் நாற்பத்தைந்து நாற்பது. நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, எங்கள் சேனலில் பூக்கள் விலை தெரிஞ்சுக்கலாம், கடல் மீன் விலை தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், மறக்காமல் சேனலை பெல் பட்டன் அழுத்தி கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். நண்பர்களே, உழவர் சந்தைகளில் விவசாயிகள் அவங்க உற்பத்தி செஞ்ச காய்கறிகள் பழங்களை நேரடியாக கொண்டு வந்து விற்பனை செய்கிறாங்க. இதனால் நமக்கு எல்லா காய்கறிகளும் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குதுங்க. நம்ம சேனலில் தினந்தோறும் முக்கியமாக நம்ம பயன்படுத்துகிற காய்கறிகள் விலை மட்டும் உங்களுக்கு தகவலாக கொடுக்குறோம். அதே நேரம் உழவர் சந்தைகளில் ஏராளமான காய்கறிகள், கீரைகள், நெல்லிக்காய் மற்றும் பழ வகைகள், கிழங்கு வகைகள் கிடைக்குதுங்க. இப்போ அது பற்றி என்னென்ன வகையான காய்கறிகள் பழங்கள் நமக்கு அன்றாடம் உழவர் சந்தைகளில் கிடைக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள் நண்பர்களே, கிட்டத்தட்ட நூறு ஐட்டங்கள் சராசரியாக உழவர் சந்தைகளில் விற்பனைக்கு வருதுங்க. கீரி கத்திரிக்காய், பால் கீரி, கம்மா கத்திரி, தக்காளி உருட்டு, தக்காளி நாடு, நீலப்புடலை, குட்டை புடலை, பீர்க்கு நீளம், பீர்க்கு நாடு, பாகல் சிறியது, ஆவியூர் பாகல், பாகல் பெரியது, பாகல் மீடியம் சைஸ், சாம்பல் பூசணி, சர்க்கரை பூசணி, சுரைக்காய், சுரை நாடு, அவர நைஸ், அவரப்பட்டை, அவர பெல்ட், கொத்தவரை, மிளகாய் நாடு, மிளகாய் குண்டு, குடை மிளகாய், பஜ்ஜி மிளகாய், முள்ளங்கி, முருங்கைக்காய், தேங்காய், வாழைக்காய், வாழை இலை, வாழைப்பூ, வாழைத்தண்டு, நண்பர்களே, இது போக கீரை வகைகள் கிலோ கணக்குலேயும் கிடைக்கிது. அதே நேரத்தில் கீரை முடி கணக்குலேயும் கிடைக்குதுங்க. அதுபோக கொத்தமல்லி, புதினா, கறிவேப்பிலை, சேம்பு, சேனைக்கிழங்கு, கருணைக்கிழங்கு, சீனிக்கிழங்கு, மரவள்ளிக்கிழங்கு, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், லயன் வெங்காயம், சிகப்பு வெங்காயம், உருளை எடைக்கிழங்கு, உருளை கொடை, பெங்களூர் கொடை, பெங்களூர் உருளைக்கிழங்கு, திம்மம் உருளைக்கிழங்கு, இந்தூர் உருளைக்கிழங்கு, பேபி உருளை, கேரட் கொடை, கேரட் ஊட்டி, பீட்ரூட், முருங்கை பீன்ஸ், பாரா பீன்ஸ், பட்டர் மினி, பட்டர் பெரியது, சோயா, முட்டைக்கோஸ், காலிஃப்ளவர், நூல்கோல், டர்னிப், இஞ்சி புதுசு, இஞ்சி பழசு, பூண்டு, மலைப்பூண்டு, சிவப்பு முள்ளங்கி, மாங்காய் உருட்டு, கல்லாமை, நிலக்கடலை, பச்சை பட்டாணி, சம்பா பட்டாணி, காராமணி, மொச்சை, நெல்லி, வெள்ளரி, வாழைப்பழம், சப்போட்டா, திராட்சை, பச்சை திராட்சை, கொய்யா, கணேஷ், காபூல் சீதாப்பழம், ஆரஞ்சு நாக்பூர், மால்டா ஆரஞ்சு, ஆப்பிள், அன்னாச்சி பழம், வெற்றிலை, மக்காச்சோளம், காளான், வெண்டை, சவ் சவ், கோவைக்காய், சாத்துக்குடி, நாவல் பழம், பப்பாளி பழம், எலுமிச்சை, நார்த்தங்காய், அதலைக்காய், துவரை, சிறுகிழங்கு, தர்பூசணி, இப்படி நூற்றுக்கணக்கான விவசாய விளைபொருளான காய்கறிகள், பழங்கள் நம்ம உழவர் சந்தையில் தினந்தோறும் விற்பனைக்கு வருதுங்க. கண்டிப்பாக எல்லோரும் உழவர் சந்தைக்கு ஒரு நாளைக்கு சென்று பார்த்து வாங்க. விவசாயிகளுக்கு ஆதரவு கொடுப்போம். நன்றி, வணக்கம்.